நிலக்கோட்டையில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் உடனடியாக இலவச மின்இணைப்பு வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே தோப்பட்டியில் தமிழக முதல்வரின் உத்தரவுப்படி மக்களுடன் முதல்வர் திட்டத்தை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி பத்மாவதி முன்னிலை வகித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டி வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்த நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றியச் செயலாளர் கரிகால பாண்டியன் முகாமில் விண்ணப்பித்த விவசாயி ஒருவருக்கு உடனடியாக இலவச மின் இணைப்பு வழங்கும் ஆணையை வழங்கினார். இதேபோல பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர் பேசுகையில், ஏழை எளிய பொதுமக்களின் வாழ்வாதார மேம்பட இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் கலைஞரின் மகளிர் உரிமைத் திட்டம் மூலம் தற்போது தமிழக அரசு ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி குடும்பங்களுக்கு வழங்கி வருகிறது. ஏழை எளிய மாணவிகள் இடைநில் லா கல்வி பெற புதுமைப்பெண் திட்ட திட்டம் மூலம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறது. தற்போது இத்திட்டத்தினை விரிவுபடுத்தி மாணவர்களும் பயன்பெறும் வகையில் தமிழக முதல்வன் திட்டத்தினை ஏற்படுத்தி மாணவர்களுக்கும் ஆயிரம் வழங்கப்படவுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை கோடாங்கி நாயக்கன்பட்டி ஊராட்சியைச் சேர்ந்த தோப்புப்பட்டியை தேர்வு செய்து இத்திட்டத்தினை செயல்படுத்திய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என பேசினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தா கரிகால பாண்டியன், கால்நடைத்துறை உதவி இயக்குநர் பிரபு தலைமையில் கால்நடைகள் குறித்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. வட்டார வேளாண்மை துணை இயக்குநர் உமா, வத்தலக்குண்டு மின்சார வாரிய செயற்பொறியாளர் கருப்பையா, உதவி செயற்பொறியாளர் ஜெயன், மின்சார செயற்பொறியாளர் சந்திரகாந்த், ஊராட்சி செயலாளர் முத்துக்குமார், திமுக நிர்வாகிகள், சுகாதாரத்துறையினர் குணசேகரன், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் என அனைத்து துறையினர்களும் கலந்து கொண்டு மக்களின் குறைகளை மனுக்களாக பெற்றனர். சுற்று கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர்.